Sir பாத்தீங்கன்னா இப்போ செங்கோட்டை வந்து ஹரித்வார் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி போயிட்டு அமித்ஷாவை பார்த்திருக்காரு. அது எப்படி சார் பாக்குறீங்க?
அது நாங்கள் என்ன பார்க்குறது? பார்க்க வேண்டியது அவங்க, அது அவங்க கட்சி விவகாரம். அது அவர்களிடமே கேட்டு நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எல்லாம் போக போக தெரியும் தான். அது தான் பார்த்துக்க வேண்டியதுதான் எல்லாம்.
அதோட எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட அம்மா கிளினிக் வந்து திமுக வந்த உடனே மூடிட்டாங்க சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு எல்லா மீட்டிங்கும் தொடர்ந்து வைக்கிறாரு. நீங்க எப்படி சார்?
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? முதல்ல நீங்கள் போய் பார்க்குறீங்களே எல்லா இடத்துலையும் எங்கேயாவது மூடி இருக்காங்களா? ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்கின்றன. அவர் எதாவது அரசியல் பண்ணணுங்கிறதுக்காக எதனா பேசிக்கிட்டு இருப்பாரே தவிர, நம்ம தமிழக முதலமைச்சர் பொறுப்பேற்றதற்கு பிறகு அம்மா கிளினிக் ஒரு வருடம் மட்டுமே செயல்பட வேண்டும் என்று ஒன்றிய அரசின் விதியில் சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் கூட அதன்படி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே அம்மா உணவகங்கள் மூடப்பட தொடங்கப்பட்டு விட்டது. அவங்க பண்ணது அம்மா உணவகத்தெல்லாம் அவங்க பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆக அம்மா பேரில் இருக்கிறதுனால நாங்கள் மூடணுங்கிற எந்த நேரம் நேரம் எங்களுக்கு கிடையாது. ஆகவே இன்று ஆமாம் அவங்க மூடப்படணும்னு சொன்னால் கூட இன்று அதற்கு பதிலாக இன்று தமிழக முதலமைச்சர் அவர்கள் மக்களை தேடி மருத்துவம், அதே போல் எல்லா ஊர்களுக்கும் எல்லாம் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் என்பது இந்த கிராமத்து மக்களும் வந்திருக்கிற தாய்மார்களும் நன்கு அறிவார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற அந்த உரிமைத் தொகை அதுவும் விரிவுபடுத்தப்படும் என்று துணை முதலமைச்சர் அவர்களும் நேற்றைக்கு கூட அறிவித்திருக்கிறார்கள். ஆக இவைகளெல்லாம் வருவதன் மூலமாக கிராமப்புற மக்களும் தமிழகத்து மக்களும் மகளிரும் சிறப்பாக முன்னேறுவார்கள் என்பதிலே எந்த வேறுபட்ட கருத்தும் இல்லை.
சார், அதிமுக வந்து ஆம்புலன்ஸ்ல அழைத்து செல்லும் நிலை ஏற்படாது, திமுக வந்து சட்டமன்றத்தில் ஏற்படும் சொல்லி எடப்பாடி சொல்லியிருக்காரு.
சார் அதிமுக பாஜக
அவர் இருந்தாலும் நான் சொல்லிட்டேன், அவர் அரசியலுக்காக எது ஒன்றாலும் பேசுவார். அவர் நாம் கூட எத்தனையோ நிகழ்ச்சி முதலமைச்சரே வந்திருக்கும் போது கூட ஆம்புலன்ஸ் வந்ததுன்னா அந்த ஊர்வலம் வரும்போது கூட அவங்க ஒதுக்கி ஒதுங்குன்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டு தான் ஆம்புலன்ஸ் அனுப்பிச்சிட்டு தான் அவர் போவார். அதுதான் மரபு, அதுதான் அவசியம் கூட. அதை செய்ய இவரால் முடியல. ஏன்னா அந்த கம்பெல்லாம் அவர் சொல்லி கிள்ளி வந்ததில்லை, எதுக்கோ வந்தது எப்படியோ போனது, அதனால் அது நடைபெற்று இருக்கலாம். அதன் மீது அதை வைத்துக்கொண்டு ஒரு அரசியல் செய்ய நினைக்கிறாரே தவிர அதிலே உண்மையாக எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை.
சார் அதிமுக பாஜக கூட்டணி இருநூத்தி பத்து தொகுதியில வெற்றி வெற்றி பெறும் அப்படின்னு எடப்பாடி பேசியிருக்காரு.
அதுதான்பா, கனவு காண்பதற்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு. அந்த கனவுகள் பலிக்குமா என்பதுதான் நாட்டு மக்கள் நிறைவேற்றுவார்கள். அதில் நாம் செய்திருக்கிற சாதனைகள் எல்லாம் தமிழகத்து மக்களுடைய உள்ளங்களிலே பதிந்திருக்கின்றன. நேற்றுக்கு கூட திருக்கோளூரில் வரும்போது பேசுகிறாரு, பஸ் ஸ்டாண்டை பற்றிலாம் பேசிட்டு போகிறாரு. இவங்க இருந்தாங்களே இந்த காலத்தில் ஒழுங்காக அந்த திருக்கோயிலூரை கொண்டு வந்து விழுப்புரம் மாவட்டத்தோடு இணைத்திருக்க வேண்டியது அவங்க தான். அது தப்பாகவே அந்த மாவட்டத்தை திருக்கோயிலூரோடு அங்கே கொண்டு போய் சேர்த்து பிரித்ததே அவங்க தான். அதுக்காக தான் இந்த பெரிய பேருந்து நிலையத்தை கட்ட வேண்டும் என்று முதலமைச்சர் ஆணையிட்டு நம்முடைய நகர் மன்ற அமைச்சர் கே என் நேரு அவர்களும் உத்தரவிட்டு அங்கே பெரிய பேருந்து நிலையத்திற்கான இடமெல்லாம் பார்த்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் நம்ம கள்ளக்குறிச்சி உளுந்தூர்பேட்டை நேற்று பேசும்போது சொல்லிட்டு போகிறார். அவங்கெல்லாம் ஒன்றுமே அந்தந்த இடத்தை தேர்வு செய்து மக்களுக்கு பயன்பெறுகிற வகையிலே ஊரின் நடுப்புறத்திலே அவைகளெல்லாம் அமைக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அவைகளையெல்லாம் இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது என்பதை அரசியலுக்கு அப்பாற்பட்ட பொதுமக்கள் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். அதனால் எல்லா வளர்ச்சிகளும் நிச்சயம் தடையின்றி நடைபெறும். அதே போல தான் திருக்கோயிலூர் தொகுதியை பொறுத்தவரை நகரத்தில் அரகண்டநல்லூருக்கும் திருக்கோயிலூருக்கும் நடுவில் அந்த பாலம் கட்டுகிற பணியும் இன்னும் வெகு விரைவிலே அதற்கான ஆணையும் இடப்படும். அங்கே அதே போல் ஒரு தொழிற்சாலை சிட்கோ சிட்கோவும் வரவிருக்கிறது. நாயன் நாயனூரில் சிட்கோவும் உடனடியாக வரவிருக்கிறது. இவைகளெல்லாம் தளபதி அவர்கள் செய்திருப்பது. அதை நகராட்சி ஆக்கினதே தலைவர் தான். ஆனால் இன்றைக்கி வந்து என்னென்னமோ பேசிட்டு போகிறாங்க. அவங்க பேசுவதற்கென்று அவர்கள் எதிர்க்கட்சி அப்படித்தான் பேசுவார்கள். ஆனால் நாங்கள் செய்ய வேண்டிய கடமையை மிக குறிப்பாக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. அதில் எந்த விதமான வேறுபட்ட கருத்தும் இல்லை. மிக வெகு வெகு விரைவில் இன்னும் பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு திருக்கோயிலூர் தொகுதி மட்டுமல்ல, விழுப்புரம் மாவட்டத்தினுடைய ஏழு தொகுதிகளும் வளர்ச்சியடையும் என்பதிலே எந்த வேறுபட்ட கருத்தும் இல்லை. ஆகவே இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. ஆக இதை எதிர்த்து சொல்லுபவர்கள் ஏதோ அவர்களுடைய எண்ணத்திற்கேற்ப சொல்லுகிறார்களே தவிர உண்மை என்ப என்ன என்பதை தமிழகத்து மக்கள் நன்கு அறிவார்கள். நிச்சயம் வருகிற இருபத்தி ஆறு தேர்தலிலே நம்முடைய தமிழக முதலமைச்சர் சொல்லியிருப்பதைப் போல இருநூறு தொகுதிகளுக்கு மேல் நாம் வெற்றி பெற்று வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம் என்பதுதான் உண்மை. கூடுமான வரையில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலேயும் வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. நன்றி, வணக்கம்.